ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு பருப்பு போளி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப் கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு இல்லை நாலு விசில் வர வரைக்கும் வேகட்டும். வேக வச்ச பருப்பை நல்லா மசிச்சிக்கலாம். இப்போது போளி செய்கிறதுக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், சப்பாத்தி மாவு போல் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு மூணு இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா பிசைஞ்சு விட்டுருக்குங்க. பூரணத்துக்கு நான் முக்கால் கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு பேனில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறேன். அது கூட கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை ஏலக்காய் பவுடர், ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பூரணம் நல்லா கெட்டியாகணும், அது வரைக்கும் ஆறட்டும். மாவு இது போல் சாஃப்டாக இருக்கணும். கையில் நல்லா எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் விட்டு ஸ்லோவாக ப்ரெஸ் பண்ணுங்க. குட்டி குட்டி பாலாக பண்ணி வச்ச பூரணத்தை சேர்த்துக்கிறேன். ஸ்லோவாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தோசை கடாய் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு டீஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். ரெண்டு சைடும் வேகட்டும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவு செஞ்ச போளி தயார்.